Siragadikka Aasai சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம மனோஜுக்கு புதுசாக ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு இல்லையா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீலர்ஷிப் கிடைச்சிருக்கு. அந்த டீலர்ஷிப் கிடைச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விளம்பரம் பண்ணணும் இல்லையா? அதுக்காக ஆட் ஷூட் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷி சார் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஜோடியை வச்சு இந்த ஆட் ஷூட்டை ஃபிலிம் பண்ணு, இதுக்காக அவங்களுக்கு சம்பளமும் தரேன், அதாவது ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. ஆனால் இந்த மனோஜ் வந்து அந்த அமௌண்ட்டை அமுக்கிக்கிட்டு இங்கே வந்து வீட்டில் வந்து நம்ம கடைக்காக நீங்கள் ஃப்ரீயாகவே விளம்பரத்தில் நடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுறாப்புல. அப்போ கூட முத்துவும் ரோகிணியும் வந்து எங்கள் வேலையை விட்டுட்டு வந்து நடிக்கிறோம், அப்போ எங்களுக்கு பணம்லாம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் நம்ம கம்பெனி தானே இதுவும் அப்படின்னு சொல்லி எப்படியோ மழுப்பிடுறாப்புல. அதே மாதிரி இங்கே ஷூட்டிங்கும் நடக்க ஆரம்பிக்குது கடையில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் கோ வந்து என்ன இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. முத்து சும்மா இருப்பாரா தன்னோட அப்பாவை திட்டினா? ஏயா உனக்கு ஓசியில் வந்து ஷூட் பண்ணி கொடுத்தா நீ இப்படி திட்டுவியா அப்படின்னு கேட்கும்போது என்னது ஓசியில் வந்து நடிக்கிறீங்களா, சந்தோஷி தார் தானே ஆளுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜோட புட்டு வெளியில் வந்துடுது. ஆக மொத்தத்தில் கொடுத்த காசை அமுக்கிக்கிட்டு எங்களை நீ ஃப்ரீயாக ஆடில் நடிக்க வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாரும் வளைச்சு வளைச்சு மனோஜை கேள்வி கேட்குறாங்க. ஸோ மனோஜ் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.